படைக்குடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் நேரு.
படை குடி பொருள் அமைச்சர் நட்பு அரண் ஆறும் உடையவன் அரசருள் ஆண் சிங்கம்.
அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கியல்பு.
அஞ்சாமை கொடை அறிவாற்றல் ஊக்கம் இந்நான்கும் வேந்தர்க்கு இயல்பாக வேண்டும்.
தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனாள்பவர்க்கு.
தூங்காமை கல்வி துணிவு இம்மூன்றும் நிலம் ஆள்பவர்க்கு நீங்காது வேண்டும்.
அறனிழுக்காதல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு.
அறவழி தவறாமலும் அறமற்றதை நீக்கியும் வீரம் குறைபடாத மானமுடையதே அரசாகும்.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல தரசு.
பொருளைச் சம்பாதித்து சேமித்து காத்து திட்டமிட்டுச் செலவிட அறிந்ததே அரசு.
காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ கூறும் மன்னன் நிலம்.
காண எளிதாய்க் கடுஞ்சொல் கூறாமல் நாடாளும் மன்னனை உலகமே புகழும்.
இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டனை திவ்வுலகு.
இனியதைப் பேசியும் கொடுப்பதை கொடுத்தும் ஆள்பவன் எண்ணிய உலகம் அமையும்.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரையென்று வைக்கப்படும்.
நல்லாட்சி செலுத்தி மக்களைக் காப்பவன் மக்களுக்கு இறைவனாய் மதிக்கப்படுவான்.
செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்குமுலகு.
காதுக்குக் கசக்கும் சொல்லையும் பொறுக்கும் பண்புள்ளவன் தலைமையில் உலகம் இருக்கும்.
கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி.
கொடை கருணை நீதியான ஆட்சி கொடுத்துக் குடிகாப்பவன் வேந்தர்க்கு விளக்கு.